மிக சிறப்பாக நடைபெற்றது விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் பதிமூன்றாவது ஆலோசனை கூட்டம். பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடந்த விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் பதிமூன்றாவது ஆலோசனை கூட்டம் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றியம் ஆலகிராமம் கிராமத்தில் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு ஆர் ஆர் சக்திவேல் தலைமையில் வல்லம் ஒன்றிய செயலாளர் கல்லாங்குப்பம் கே ஜி நாகேந்திரன் வரவேற்புடன் மயிலம் ஒன்றிய தலைவர் கே புஷ்பராஜ், ஆலகிராமம் கிளை தலைவர் ஏ ஜனார்த்தனன் மற்றும் கிளை செயலாளர் இ பார்த்திபன் முன்னிலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் தென்னிந்திய நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிறுவனர் திருமதி கே வசந்த பிரியா பேசுகையில், ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களின் வேளாண்சார்ந்த பிரச்சினைகளை எந்த தயக்கமுமின்றி மனுவாக கொடுங்கள் என்றும், அவைகளை நாங்கள் சட்டப்பூர்வமாகவே சரி செய்து கொடுப்போம் என்று தெரிவித்தார்.
வேண்டாம், எங்களுக்கு இந்த இடத்துல வேண்டும்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எத்தனையோ பேர் கையெழுத்து போட்டு கொடுங்க. இதை நாங்கள் வந்து நாங்களே செய்ய மாட்டோம். கவர்மெண்ட்டோட சட்டப்படி அவங்களோட அனுமதி பெற்று உங்களுக்கோ எங்களுக்கோ எந்த பாதிப்பும் இல்லாமல் தான் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் தலைவர் திரு ஆர் ஆர் சக்திவேல் அவர்கள் பேசுகையில், நமது சங்கம் அரசியல் சார்பற்றது என்றும், ஒருபோதும் இச்சங்கம் அரசியலுக்கு எந்த வகையிலும் துணை போகாது என்றும், இதை மீறும் நிர்வாகிகளை ஒருபோதும் சங்கத்தில் இடம் அளிக்கப்படாது என்றும் தெரிவித்தார். மேலும் கல்வியிலும் வேளாண்மையில் பின்தங்கிய நமது விழுப்புரம் மாவட்டத்தை முதன்மை மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது என்று தெரிவித்தார்.
கல்வியிலும் வேளாண்மையிலும் விவசாயத்திலும் பின்தங்கிய மாவட்டம் நமது விழுப்புரம் மாவட்டம் தான். அந்த மாவட்டத்தை முதன்மை மாவட்டம் என்றும் மாற்றணும் என்ற நோக்கத்தில் தான் இந்த அமைப்பு உருவாகி இருக்கிறது.
இதில் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர் ஆலகிராமம் திரு பி முருகன், தலைமை நிலை பொறுப்பாளர் அவியூர் திரு எம் செந்தில்குமார், நீர்பெருத்தகரம் கிளை செயலாளர் ஏ பார்த்திபன், ஆட்டுப்பட்டி ஏழுமலை, ஆலகிராமம் வெங்கடேசன் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்ட கிளை நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இறுதியாக ஆலகிராமம் சேகர் அவர்கள் நன்றியுரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து ஆலகிராமத்தில் உள்ள விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைவிக்கும் பொருட்களை எடுத்துச் செல்லும் பாதை சரிவர சீர் அமைக்காததால் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு ஆர் ஆர் சக்திவேல் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்ட பொழுது அங்குள்ள விவசாயிகள், இங்கு சிறிது மழை பெய்தால் கூட ஆற்றில் வெள்ளம் வருவது போல் தண்ணீர் சூழ்ந்து நிற்பதால் நாங்கள் விளைவித்த பருத்தி, நெல், வெண்டை, கத்திரி போன்ற பொருட்கள் எடுத்துச் செல்ல சிரமமாக உள்ளது என்றும், மேலும் பல நேரங்களில் விளைவித்த பொருட்கள் நிலத்திலேயே வீணாக செல்கிறது என்றும் முறையிட்டனர்.
இதற்கு சங்கத்தின் தலைவர் திரு ஆர் ஆர் சக்திவேல் அவர்கள் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி சரி செய்து தரப்படும் என்று உறுதியளித்தார். அப்பொழுது தென்னிந்திய நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிறுவனருமான திருமதி கே வசந்த பிரியா, மாநில அமைப்பு செயலாளர் ஆலகிராமம் திரு பி முருகன், வல்லம் ஒன்றிய செயலாளர் கல்லாங்குப்பம் திரு கே ஜி நாகேந்திரன், தலைமை பொறுப்பாளர் அவியூர் திரு எம் செந்தில்குமார், மயிலம் ஒன்றிய தலைவர் திரு கே புஷ்பராஜ், ஆலகிராமம் கிளை தலைவர் திரு ஏ ஜனார்த்தனன், கிளை செயலாளர் இ பார்த்திபன் மற்றும் நீர்பெருத்தகரம் கிளை தலைவர் ஏ பார்த்திபன் உடன் இருந்தனர். இவர்களுடன் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் செய்தியாளர் கீழ் மாம்பட்டு எஸ் கோவிந்தன்.